அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தூங்கி எழுந்தவுடன் தனது வாயை குச்சியால் தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 245. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் தம்முடைய வாயையும் பற்களையும் தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை ஹதீஸுகளில் பார்க்கிறோம். தனது சமுதாயத்திற்கு சிரமமில்லாமல் இருக்கும் என்றிருந்தால் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்பாகவும் பல் துலக்குவதை கட்டாயமாக்கி இருப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறிய சொல் பிரபலமானது. உம்மத்திற்கு சிரமம் ஏற்படக்கூடாது என்பதற்காக அதை அவர்கள் கட்டாயமாக்கவில்லை. அந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயலாக பற்களை தூய்மைப்படுத்திக் கொள்வதை இஸ்லாம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அந்த வரிசையில் ஒருவர் நீண்ட நேரம் உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவர் இரவு உண்ட உணவின் துகள்கள் அவருடைய வாயின் பல பகுதிகளில் ஒளிந்து கொண்டிருக்கும். இதனால் அவருடைய வாயில் ஒரு விதமான துர்வாடை ஏற்படும். தூக்கத்திலிருந்து விழித்தவுடன் தன்னுடைய வாயையும் பற்களையும் தூய்மை செய்து கொண்டால் அந்த அசுத்தங்களிலிருந்து பாதுகாப்பு பெற்றுவிடலாம். இதை ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் கற்றுக் கொடுக்கும் நோக்கில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நடந்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்வோம். நாமும் இந்த நபி வழியை பின்பற்றி தூய்மை அடைவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.